நண்பர்களுக்கு வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு தோட்டத்தில் செடியெல்லாம் வத்தல் மாதிரி வதங்கி போய் நிற்குது. கத்திரி வெயிலில் தோட்டத்தில் வேலை செய்கிற நம்ம தீஞ்சே போயிடும் போல் அப்படி ஒரு வெயில். கோயம்புத்தூர்லாம் ஒரு காலத்தில் குளு குளுன்னு இருக்கும்பாங்க. மேட்டுப்பாளையம் ரோடு, சத்திய ரோடுன்னு எல்லா மரத்தையும் மொட்டை அடித்து இப்போ கோயம்புத்தூரும் திருச்சி திருநெல்வேலி கூட வெயிலில் போட்டி போடுற அளவுக்கு மாறி போய் கிடக்குது. இப்படி ஒரு வெயிலில் தக்காளியே வெயில் தாங்க முடியாமல் வெந்து வெம்பி போயிடுது. இதில் கோஸ் காலிஃப்ளவர்லாம் வளர்த்தா எப்படி இருக்கும்? கத்திரி வெயிலில் கோஸ் அறுவடை எடுக்க செஞ்ச ஒரு சோதனை முயற்சி, அதில் வெற்றி கிடச்சதா வாங்க பார்க்கலாம். கோஸ் காலிஃப்ளவர் மாதிரி குளிர்கால காய்கறிகளோட சீசன்னா ஒரு செப்டம்பர் அக்டோபர் வாக்கில் நடவு செஞ்சு டிசம்பர் வாக்கில் அறுவடை பண்ணுவோம். கார்டனர்ஸ் நம்ம எல்லாமே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கோஸ் வளர்க்க முடியுங்கிற மாதிரி தான் சீசனை திட்டமிட்டு வச்சுருப்போம். நானும் அதே மாதிரி ஆரம்பித்து சிறப்பாக ஒரு அறுவடையை டிசம்பரில் எடுத்திருந்தேன். அதோட அறுவடை வீடியோவும் சேனலில் கொடுத்துருந்தேன். அப்புறம் சரி தோட்டத்தில் கோஸ் நல்லாவே வருது, இன்னொரு முயற்சியை உடனே ஆரம்பித்து பார்த்தா என்னென்னு டிசம்பர் கடைசியில் கொஞ்சம் கோஸ் காலிஃப்ளவர் விதெல்லாம் வாங்கி ஜனவரி முதல் வாரத்தில் ஆரம்பித்து விட்டேன். சம்மருக்கு தர்பூசணிலாம் ஆரம்பிக்கும்போது கூடவே கோஸ் காலிஃப்ளவர் எல்லாமே ஆரம்பித்தேன். அடே இது நியாயமாடா, வெயிலுக்கு தர்பூசணி ஆரம்பித்தா நியாயம், கூடவே கோஸ் வேறையா, கத்திரி வெயிலில் நம்மளை கருக விட போகிறானே, ஐயையோ இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லையான்னு கோஸ் காலிஃப்ளவர் விதெல்லாம் உள்ளே கதறி இருக்கலாம். இருந்தாலும் எல்லாமே ஒரு சோதனை முயற்சி தானே, முயற்சி பண்ணி பார்க்கலான்னு ஆரம்பித்தாச்சு. ஜனவரியில் கிளைமேட் நல்லாவே இருக்கும், அதனால் விதைகள் எல்லாம் சிறப்பாகவே முளைச்சி வந்தது. இப்போ எல்லாமே ஓகே தான். வளர்ந்து வரும்போது தான் சூரிய பகவான் உக்கரமாக இருப்பார். இருந்தாலும் நாற்றுகள் எல்லாம் ரெடியானதும் கனவு தோட்டத்தில் ஃபோம் பிளாக் வச்சு ரெடி பண்ணியிருந்த மேட்டுப்பாத்தியில் ஜனவரி 12ஆம் தேதி எல்லாத்தையுமே வச்சு விட்டேன். கேபேஜ், red cabbage, cauliflower கூடவே கொஞ்சம் நூக்கோல் எல்லாமே ஒரே நாளில் நடவு செஞ்சேன். கோஸ் நாற்றுகள் எல்லாம் சிறப்பாக வர ஆரம்பிச்சுது. கோஸ் செடியை பார்க்கும்போதெல்லாம் ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருக்கும், ஃபினிஷிங்கில் தான் உனக்கு கிளைமேக்ஸ் இருக்குடி அப்படின்னு இயற்கையை நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபெப்ரவரியிலேருந்தே வெயில் பல்ல காட்ட ஆரம்பிச்சுது. நானும் கோஸில் அறுவடை எடுத்தே ஆகணும்னு வாரம் வாரம் ரெகுலராக மீனமிலம் தெளிக்கிறது, தெளிக்கிறது என்ன தெளிக்கிறது, குளிப்பாட்டி விட்டுறது, ரெகுலராக வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கிறதுன்னு ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்தே கொண்டு வந்துட்டு இருந்தேன். மார்ச் வாக்கில் கோஸ் செடி நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. கோஸ் வைக்க ஆரம்பிக்க ஒரு ஸ்டேஜ் இது. செடியோட வளர்ச்சி சரியில்லை, சீசன் தப்பி வச்சு கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கோன்னா கோஸ் சும்மா இலை இலையாக விட்டு கோஸ் வைக்காமலே போயிடும். அப்புறம் வளர்த்து செடியை பிடுங்கி தான் போடணும். நம்ம கோஸ் கொஞ்சம் பிடிச்சி வர்ற மாதிரியே தெரிஞ்சுது, கோஸ் வைக்கவும் ஆரம்பிச்சுது. காலிஃப்ளவரும் ஒரு பக்கம் நல்லாவே வந்துட்டு இருந்தது. ஆனால் காலிஃப்ளவர் கோஸை விட இன்னுமே கொஞ்சம் சிக்கலானது, பூ வச்சு பிடிச்சி வரணும். அடிக்கிற வெயிலுக்கு பூத்து காலிஃப்ளவர்லாம் வருமாங்கிறது சந்தேகம்தான். இருந்தாலும் விட்டு வச்சுருக்கேன், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு தான்.
ரெட் கேபேஜும் இலையாக தான் விட்டுட்டுருக்கு. ரெட் கேபேஜ் சாதா கேபேஜ் மாதிரி அவ்வளோ ஈஸியாக வராதுன்னு நினச்சது தான். எல்லாமே கொஞ்சம் திணறினாலும் கோஸ் ஓரளவுக்கு டீசெண்டாகவே வந்தது. நானும் முடிஞ்ச அளவுக்கு மூடாக்கெல்லாம் அதிகமாகவே போட்டு வெயிலேருந்து காப்பாற்றிட்டு இருந்தேன். ஜனவரியில் ஆரம்பித்தது ஏப்ரல் முதல் வாரம் அறுவடைக்கு கோஸ் ரெடியாக இருந்தது. ஏப்ரல் மாதம் கோடை வெயிலில் சின்னதாக ஒரு கோஸ் அறுவடை. கோஸ் நல்லா கட்டி கோஸாக ரொம்பவே அருமையாக வந்திருந்தது. டிசம்பரில் அறுவடை பண்ண மாதிரி பெரிய கோஸ் இல்லைனாலும் சமைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல சைஸ் தான். இந்த கத்திரி வெயிலில் இந்த கோஸ் அறுவடை ஒரு டீசெண்டான அறுவடை தான். முதல் அறுவடையாக ஒரு 5 கோஸ் அறுவடை பண்ணியிருக்கிறேன். கோஸ், காலிஃப்ளவர் மாதிரி காய்கறிக்கு தான் அதிக அளவில் ரசாயன மருந்து தெளிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் கோஸ் காலிஃப்ளவர் கூட்டுனாலே கொஞ்சம் யோசனையோடையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதே நம்ம தோட்டத்தில் இயற்கையாக வளர்த்து அறுவடை பண்ணி சாப்பிடும்போது ஒரு கூடுதல் சந்தோஷமும் திருப்தியும் கண்டிப்பாக இருக்குது. ஒரே ஒரு சீசன் மட்டும் அறுவடை பண்ணுற கோஸை இனி 3 சீசனை அறுவடை பண்ண முடியுமான்னு யோசித்து ஆரம்பித்தது. ஜூனில், செப்டம்பரில், டிசம்பர் கடைசியிலன்னு ஒரு 3 தடவை கோஸை ஆரம்பிக்க முடியும். நமக்கு செப்டம்பர், டிசம்பர், ஏப்ரல்னு ஒரு 3 மாதம் அறுவடை கிடைக்கிற மாதிரி இருக்கும். தப்பி தவறி ஏப்ரல் மேல ஆரம்பிக்கிறேன்லாம் ஆரம்பிக்க வேணாம். நாற்றே எந்திரிச்சு வந்து அடே ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்னு காரி துப்பிடும். கோஸ் இந்த சம்மரில் ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கு இன்னொரு காரணம் விதை தேர்வு தான். ஒரு சில கோஸ் ரகங்கள் நல்லா வரும். நான் இந்த தடவை உர்ஜா சீடுங்கிற வெப்சைட்டில் தான் வாங்கியிருந்தேன். கோஸ் படம் பார்த்தாலே பாக்கெட்டில் நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. இது ஒரு நல்ல வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் சம்மர்லேயும் ஓரளவுக்கு நல்ல சைஸில் கோஸ் வந்திருக்கு. கோஸ் வளர்க்க போகிறீங்கன்னா சும்மா கிடைக்கிற விதையை வாங்கி ஆரம்பிக்க வேணாம். கோஸ் ரகம் சுமாரான ரகம்னா நம்ம என்ன தான் போராடினாலும் கடைசியில் பலன் இருக்காது. என்ன தான் பராமரிப்பு செஞ்சாலும் வளர்ச்சி ஊக்கியாக தெளித்தாலும் விதை தேர்வு ரொம்ப முக்கியம். தோட்டத்தில் அறுவடை பண்ண ஆர்கானிக் கோஸை மொத்தமாக வீட்டுக்காக பொரியல் பண்ண முடியாது. சரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு கோஸை துருவி வீட்டில் கோஸ் வடை போட்டு கொடுத்தாங்க. துருவி எடுத்த கோஸ் கூடவே கொஞ்சம் வெங்காயம் மிளகாலாம் போட்டு கடலை மாவை சேர்த்து எண்ணெயில் போட்டு எடுத்த கோஸ் வடை ரெடி.
கோஸ் வடை ரொம்பவே சூப்பர். அதுவும் நம்ம தோட்டத்து கோஸ்னால் கூடுதல் ருசி தான். அவ்வளோதாங்க. கோடையில் கொஞ்சம் கோஸ் அறுவடை. தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஏதாட்டும் முயற்சி பண்ணணும். ஆஃப் சீசனில் ஆரம்பித்தா என்ன ஆகும்னு சும்மா வச்சுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் கார்டனிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி ஒரு முயற்சி தான் இது. இந்த கோஸ் அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.